இயக்குனர் ராஜமோகன் இயக்கத்துல சசிகுமார் சைத்ரா நடிச்சு கடந்த பதிமூணாம் தேதி ரிலீஸ் ஆன படம் தான் மயிலாட். இந்த படம் இப்போ தியேட்டர்ல மட்டும் இல்லாம சோசியல் மீடியாலையும் பெரிய விவாதத்தை கிளப்பி இருக்குது. அதுக்கு முக்கிய காரணமே எச் வினோத் பேசின அந்த ஒரு விஷயம்தான். சமுத்திரகனி, பாண்டியராஜ், ராஜமோகன் மற்றும் எச் வினோத் கலந்துகிட்ட ஒரு ப்ரொமோஷன் நிகழ்ச்சியில வினோத் ரொம்ப ஓப்பனா பேசினாரு. இந்த படத்துல பல்லாயிரம் வருஷமா இருக்கக்கூடிய அரசியலமைப்புகளை பத்தி சொல்லியிருக்காங்க. அதுல இருக்க சில ரகசியங்களை நான் இங்க வெளிப்படையா பேசினா என்னை காப்பாத்த கூட யாரும் வரமாட்டாங்கன்னு ஒரு குண்டை தூக்கி போட்டாரு. படத்துல முத்துச்சிப்பி கேரக்டர் பாதிக்கப்படும் போது தமிழ் குத்து பத்திரிகையாளர் செய்ய போற விஷயம்தான் கதையே புரட்டி போடுமா. ஒரு பக்கம் மயிலாடு அரசியல் அதிர்வுகளை கிளப்ப, இன்னொரு பக்கம் தளபதி விஜயுடைய ஜனநாயகன் படமும் சென்சார் போர்டு சிக்கல்கள்ல சிக்கி இப்போ ரிலீஸுக்கு தயாரா இருக்குது. ரெண்டு படமுமே அரசியலை பத்தி பேசுறதால ரசிகர்கள் மத்தியில ஒரு பெரிய ஒப்பீடே போயிட்டு இருக்குது. சசிகுமார் சைத்ராவோட நடிப்பு மற்றும் படத்துடைய எடிட்டிங் தான் படத்துடைய பெரிய பலம்னு சொல்லியிருக்காரு. படத்தோட பின்னணி இசை மற்றும் அந்த விஷுவல்ஸ் கதையை வேற லெவலுக்கு கொண்டு போயிருக்குன்னு பாராட்டியிருக்காங்க. வினோத் சொன்ன காப்பாத்த யாரும் வரமாட்டாங்க அப்படின்ற ஒரு ஒத்த வரி இப்போ யூடியூப் விமர்சகர்கள் மத்தியில பெரிய ரீச் வேலையவே ஆரம்பிச்சு வச்சிருச்சு.